மணி சரியாக எட்டரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ஏற்புரை நன்றி உரை பெருசாக போச்சுலாம் இருக்காது. அதனால் ஏற்புரை நன்றி உரை எல்லாத்தையும் சேர்த்து ஒரே அடியாக கலக்கி முடிச்சிருவோம். என்னன்னா, அந்த கதை குறித்து தோழர் புளியந்தோப்பு மோகன் சொல்லும்போது ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாப்புல, அது எனக்கு மைண்டில் நிற்கிறத மட்டும் அப்படியே பேசி நான் சொல்லி முடிச்சிடறேன் நான். ஏன்னா நிறைய தோழர்கள் வந்திருக்கீங்க, அநேகமாக என்னுடைய அழைப்பின் தான் வந்திருக்கீங்க. மேக்ஸிமம் சீக்கிரம் முடிச்சுக்கலாம். எல்லா எழுத்தையுமே நம்ம வந்து அதை அடைகாத்து வச்சிருந்து அதை செழுமைப்படுத்தி அதை வெளியிட முடியாது நம்மளால். ஏன்னா ஒரு கதை அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல முதல் முறை நாம் எப்படி எழுதுறோமோ அந் அந்த கதை அங்கேயே அது முடிஞ்சு அதுக்கான அரசியலையோ அதோட அது என்ன பேசணும் அப்படிங்கிறத அதுவே தீர்மானிச்சுக்கும். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்றேன். நான் என்னோட அனுபவத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுல நான் எழுதிட்டு இருக்கேன் நான். அது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் நினைக்கிறேன். பதினோரு வருஷம். அந்த பதினோரு வருஷம் நான் கற்றுக்கிட்ட பாடம் தான் ஒரு கதை அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முதல் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எழுதும் போதே அது முடிவடைஞ்சது. அது அதுக்கு மேலே நம்ம செழுமைப்படுத்தணும் அப்படிங்கிறப்ப நம்ம கரெக்ஷன் பண்ணோம்னா அது ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அவனை மயக்கிறதுக்கான சொற்களை போட்டு நம்ம பயன்படுத்துறப்ப நான் நினைக்கிறேன். நான் நான் வாழ்ந்த தஞ்சாவூர் மண்ணில் எனக்கு எப்பவுமே நான் படித்த புத்தகங்கள் நிறைய புத்தகங்கள் சொல்லலாம். நான் தஞ்சை பிரகாஷ் அது மாதிரி நிறைய ரைட்டர் இருக்காங்க. நம்ம அதெல்லாம் நம்ம சொல்லி அதை நல்லா நல்லா இருக்காது. அது இவங்க எழுதின புத்தகங்கள்லாம் நான் தொடர்ந்து வாசித்தேன். தஞ்சாவூர் சார், தஞ்சாவூர்னா தஞ்சாவூர்னா நம்ம இப்போ உள்ள தஞ்சாவூர் கிடையாது. தஞ்சாவூர்னா கீழ் தஞ்சைன்னு சுத்தமாக இருந்தோம். அங்கேருந்து மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, மன்னார்குடி, புதுக்கோட்டை, இந்த இந்த பக்கம் ஃபுல்லாக வந்துடும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. பேச்சு வழக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுது. நான் தேடி தேடி வாசிச்சு பார்க்குறேன். எனக்கான எழுத்து தஞ்சாவூர்ல எழுதினவங்க தான், கும்பகோணம் தான், மயிலாடுதுறை தான், மாயவரம் தான், இப்படிதான் இருக்குது. ஆனால் எனக்கான எழுத்து அங்கே எங்கேயுமே கிடையாது. அது நான் பார்க்கல. எல்லாமே ஆண்டைத்தனமாக இருக்குது, மேதமைத்தனமாக இருக்குது, நிறைய படிச்சிருக்கிறாங்க, பிராமின்ஸாக இருக்கிறாங்க. இன்னொரு சர்க்கிள் இருக்குது, அவங்கள்ட்ட நிலம் இருக்குது. என்கிட்ட நிலம் இல்லை, என்கிட்ட வீடு கிடையாது, என்கிட்ட சரியா கிடையாது. நான் ஒரு கவர்மெண்ட் கட்டின வீட்டில் தான் எங்கள் அப்பா அம்மா என்ன வாழ்றாங்க. இன்னைக்கு கூட எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் நூலாவே தான் போனாங்க. நான் படிக்கிறதுக்கு சொக்கரா வந்து என்னோட தாத்தாவோட அப்பா பேர் சொக்கராங்கிறவர். அவர் பர்மா போயிட்டு வந்து தன்னோட குடும்பத்தை மேம்படுத்தி தான் அவங்க பிள்ளைகளை வளர்க்குறாரு. நான் படிச்சு நான் எம்எஸ்சி படிக்கிற அளவுக்கு நான் வர்றதுக்கு எனக்கு இத்தனை இத்தனை காலகட்டம் வருது. எனக்கு எங்கேருந்து வருது? நிலம் வச்சிருக்கிறதுலேருந்து, பிராமின்ஸ்லேருந்து, கோவில்லேருந்து, இது என்னென்ன சொன்னாலும் இது எல்லாத்தையும் தாண்டி நான் படிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிற ஆண்டு தான் தேவைப்படுது. ரெண்டாயிரத்தி மூணுல நான் பிஎஸ்சி ஜாயின் பண்றேன். அப்பதான் என் வாழ்க்கை முழுமையா வடிவம் பெறுது.
நான் படிக்கிறதுக்கு இத்தனை காலம் ஆச்சுன்னா ஒரு இலக்கியம் வெளிவர்றதுக்கு நான் தஞ்சாவூர் சார்ந்து நான் படிக்கும்போது நிறைய நான் தோழருக்கு தெரியும், மைனர் தோழருக்கு அது மாதிரி புத்தகம் பார்த்து ஒருவேளை கண்ணு கூட படாம இருக்கலாம். கரிசோர்னு ஒரு நாவல் ஒன்று நீங்க படிச்சுக்கலாம், நீங்க அதையும் தேடி படிச்சேன் நான். அதை படிக்கும்போது அது என்னோட வாழ்வியல் இல்லை, அதுல அது மேதமயத்தில் இருக்குது, எல்லாமே அப்படிதான் இருக்குது. ஒருவேளை என் கையில கிடைக்காம கூட போயிருக்கலாம், அது என்னோட தப்பு கிடையாது, அது என்ன சொல்லாம கூட இருந்திருக்கலாம், நான் தேடாம இருந்திருக்கலாம், நான் அதிகமா இல்லை. இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது தான் நான் என்னை பத்தி, நான் வந்து எலி சாப்பிடுவேன், நான் நான் நண்டு சாப்பிடுவேன்.
எலியா?
என்னோட வாழ்வியல் அப்படிதான். தோழர் என்னோட மிகவும் நெருக்கமான அண்ணன் குழந்தை அரசனவரோட தம்பி வந்திருக்கிறாரு, ஜேம்ஸ் தோழர், அவரோட நன்றி தெரிஞ்சு. ஆனா அவருக்கெல்லாம் தெரியும் அதெல்லாம். எனக்கு எலி சாப்பிட்டா தப்புன்னு தெரியாது. எனக்கு கறி சாப்பிடணும், என்ன பண்றது நாங்க இப்போ? எங்க அப்பா வயலில் தான் வேலை செய்வாரு, அந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது கிடையாது, கறி வாங்க காசு கிடையாது, என்ன சாப்பிட்றது? இப்போ இப்போ எங்க அம்மா இப்போ எங்க அப்பா எனக்கு சமைச்சு போடணுமே கறி சோறு, அந்த வீட்டுக்குள்ள சிக்கன் சாப்பிடுது, நாங்கள் என்ன பண்றது? கோழியோ ஆடோ மாடோ எதுவும் கிடையாது. அப்படி வளர்த்தா கூட நாங்கள் மாட்டை வித்துருவோம், நாங்கள் ஆட்டை வித்துருவோம். நான் சாப்பிடணுமே, வயலில் எலி பிடிக்க போவார், அதான் சாப்பிடுவோம் நாங்கள். இந்த வாழ்வில் எந்த நூல் பதிவு பண்ணிருக்குது? இல்லையே, எதுவுமே இல்லை. இந்த புத்தகத்தை பத்தி தோழர்கள் பேசும்போது நிறைய பேசணும் எதிர்பார்த்தேன் நான். அது நிறைய அரசியல், நான் அரசியலா பேசணும் இல்லையோ, இலக்கியமா நான் என்ன சொல்லணும், என் மண் சார்ந்து என்னோட வாழ்வியல் சார்ந்து என்ன சொல்லணுமோ நான் அதை நிறைய சொல்லியிருக்கேன். நான் அதை ஒரு வேளை போய் சேரலையான்னு தெரியல எனக்கு. நான் அதை மறுபடியும் மறுசீரமை பண்ணிக்கணும் நான். இல்லைன்னா இன்னொரு நிகழ்ச்சி வச்சு நான் அதை இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் அதை சரியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் நான். அப்போ பண்ணணும். அது எனக்கு தான் கிடைக்குது. இப்போ நண்பர்.